So இப்போ அப்படியே வந்து இந்த வீட்டுக்கு வந்த வர வந்த பொண்ணு, வரப்போகிற பொண்ணு, வரதா இருந்த பொண்ணு, இவங்க எல்லாருமே எப்படி ஒன்றா நின்று சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவே இந்த ஒரு எபிசோடை ஃபுல்லாக எடுத்துடுறாங்க. இப்போ இந்த வானதியோட அம்மாவும் அதுக்கப்புறம் வந்து வானதியோட அண்ணன்லாம் வந்து இப்படி வாசலில் வந்து நிற்க நிற்கும் பொழுதே வந்து ஏய் உங்கள் உன்னை உயிரோட விட்டதே பெருசுங்கிற மாதிரி சோழன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. என் மனைவி யாராச்சும் சொன்னா நான் விடுவனாடா, யாரா நான் அப்படிங்கிறாரு. முந்தா நாள் இந்த பீச்சில் என்ன நடந்துச்சுங்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்க அந்த பீச் காட்சி அவ்வளோ பரபரப்பாக காமிச்சாங்கிறது புரியல நமக்கு. இதுக்கிடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இல்லை அவன் பல்ல உடச்சிட்டிங்கல்ல, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கான், ஓவராக பேசினான் அப்படின்னு இந்த பக்கம் நிலாவும் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபேமிலியாக வந்து நிற்கும் பொழுது கூட கவுன்சிலர்லாம் வந்திருக்காரு. அவன் வந்து பண்ணது தப்பு அப்படின்னா வந்து ஏய் பொறுக்கி பசங்களா, என் புள்ள மேலையா கை வச்சிங்க, போலீஸ் வராங்கடா இப்போ அப்படிங்கும்போது போலீஸ் வந்துடுறாங்க. அதே இப்போ இன்ஸ்பெக்டர் தான் வராரு. அவர் வந்து என்னடா அவங்களோட ஒரே பிரச்சனையாக போச்சுன்னு கேட்க உடனே இவனுங்க தான் அந்த மாதிரி பண்ணுறவங்க தான், அவங்க மோசமானவனுங்க அப்படிங்கும் போதே நிலா வெளில வர வேணாம்னு சொல்லிட்டு பல்லவன் உள்ளர தடுத்து வைக்கிறார். உடனே வந்து இவனுக்கு கையோட எல்லாம் உடச்சிருக்கானுங்களா, அஞ்சு வருஷம் உள்ள தள்ளணும்னு பேசிகிட்டு இருக்கும் பொழுதே கூட்டம் கூடிடுது. இந்த பக்கம் யார் வரான்னு பார்த்தா இந்த நடேசனுடைய அண்ணனும் தங்கச்சியும் வேற வந்துடுறாங்க, கார்த்திகாவோட அம்மா அவங்க எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாரும் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த குடும்பம் மோசமான குடும்பம் அப்படி இப்படின்னு பேசி இவங்களை உள்ள தள்ளுங்கன்னா சோழன் வம்பிடுத்த ஒரு ஆன்ட்டி, அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஆள், எல்லாரும் வந்து திருப்பி திருப்பி வந்து திட்டிகிட்டே இருக்க. இப்போ இந்த சமயத்தில் வானதி வந்து என்ன பண்ணுறாங்க, கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் வந்து அங்கே வானதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இவர்கிட்ட ஒர்க் கூட ஒர்க் பண்ணுறவர்கிட்ட கேட்டு என்ன நடந்துச்சுன்னா, உங்கள் அண்ணன் தான் வந்து அந்த உங்கள் அண்ணியை வந்து பிரச்சனை பண்ணது, அவங்க அண்ணியை அவங்க அவ்வளோ மோசமான வார்த்தைகள்லாம் சொன்னார், சொன்னதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வாட் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கோவமாக கிளம்பிடுறாங்க. கிளம்பி என்ன பண்ணுறாங்க, இந்த நேரம் அவங்க இங்கே வந்து வந்து அவன் இங்கே பிரச்சனையாகி போலீஸ் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நிலா வந்துடுறாங்க. நிலா வந்து தப்பு செஞ்சதே இவன் தான் அப்படின்னா, இல்லைம்மா ஊர்க்காரங்களே இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவன் தான் தப்பு பண்ணான் அப்படின்னு கத்திகிட்டே வராங்க வானதி. அவங்க உள்ளார வந்து அவங்களும் நின்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து எவ்வளோ மோசமாக வந்து நடந்தான் தெரியுமா, என்ன நடந்துச்சு தெரியுமா, இவன் தான் வந்து மோசமானவன், நான் வந்து இந்த பாண்டியை லவ் பண்ணுறேன், நான் லவ் பண்ணுறதுனால தான் வந்து இவங்க வேணும்னே இப்படி பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க இந்த குடும்பமே அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சோழன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த வானதியோட குடும்பமே எவ்வளோ மோசம்னு பார்த்தியா, அந்த குடும்பத்தை போய் பொண்ணு எடுக்கிறாங்கிற அப்படின்னு இவர் பேசிக்கிட்டு இருந்தார். இவரே படுமோசம் தான், இவர் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வானதி சப்போர்ட் பண்ணி பேசுறதை பார்த்து பாண்டியன் சந்தோஷப்படுறாரு. இப்போ இந்த சமயத்துலேயே வந்து வீட்டில் மாப்பிள்ளை வந்திருக்காரு, நான் போய் வீட்டில் போய் வந்து மாப்பிள்ளை இந்த பக்கம் வரவிடாமல் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா பெரிய அவமானமாக போயிடும்ட்டு இந்த இவங்க கிளம்பி வா கார்த்திகாவோட அம்மா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா கார்த்திகா இருக்காங்க. கார்த்திகா கிட்ட அந்த விஷயத்த சொன்னோன்னே கார்த்திகா ஐயோ மாமா குடும்பம் அப்படின்னு குடு குடுன்னு ஓடி வந்துடுறாங்க. இங்கே வந்துட்டு அவங்களும் வந்து நான் கார்த்திகா, இவர் வந்து என் மாமா, அவரும் என் மாமா தான், ஆனால் வந்து அவங்களாம் அவ்வளோ நல்லவங்க, எங்கள் அம்மாலாம் மோசமாக இருந்து இந்த வீட்டை அபகரிக்க நினச்சாங்க, அதனால தான் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு பேச வானதியுமே வந்து இவங்களாம் ரொம்ப நல்லவங்க, என் அண்ணன் தான் வந்து தேவையில்லாமல் உங்கள்கிட்ட போய் பேசியிருக்கான், இன்னும் நாலு அடி கொடுத்துருக்கணும் இவனுக்கு அப்படின்னு பேச கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து உள்ள தூக்கி வைக்கிறேன் அப்படின்னா இந்த பொண்ணு வந்து கோர்ட்டில் உங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுமான்னு கேட்குறாங்க. வானதி வந்து நான் வந்து பாண்டியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன் அப்படிங்கிறாங்க. டக்கு நிலா என்ன சொல்லிட்டாங்க, கேஸ் கொடுக்கணும்னா நானும் கொடுக்குறேன், அவன் என்கிட்ட ஈவ்டீசிங் பண்ணான்னு கேஸ் கொடுக்குறேன், அவனையும் உள்ளார போட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ அப்படின்ட்டு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, இப்போ தான் சென்னைக்கு வேலை தேடி போயிருக்காங்க, இப்போ பார்த்தா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்களாம் கதை கதை விட்டுட்டு இருக்கவங்க. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து இப்போ வாயை மூடிட்டு கேஸ் கொடுக்காம போக போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. இந்த மூணு பெண்களும் சேர்ந்து இந்த குடும்பத்துக்கு அப்படியே சப்போர்ட்டாக இருந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கார்த்திகா ரிட்டர்ன்ஸ் அதை பற்றி உங்கள் கருத்தையும் தெரிவிங்க. Thank you.